வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1109ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. வீட்டை ஒட்டியே வந்துடுங்க. மொத்தம் வந்து 20க்கு 60னுங்க. வடக்கு பார்த்த மாதிரி 2.75 சென்ட்டுங்க இது. இதுதான் இடங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. பஸ் ரூட்டுலேருந்துங்க கரெக்டாக வந்து ஒரு 6 சைட்டு இல்லைன்னா 7 சைட்டு தள்ளித்தான் வருதுங்க இந்த இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடுகளாகவே இருக்குதுங்க. வீடு கட்டுற அருமையான இடங்க. லோ பட்ஜெட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. 30 அடி தார் ரோட் ஃபேஸ்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு தெரியுது பாருங்கள். கம்பெனியும் இருக்குதுங்க, ஸ்கூலும் இருக்குது பக்கத்துலேயே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. 20க்கு 60ன்னு இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு வந்துங்க இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு 4,50,000 ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ஏதோ கொஞ்சம் குறைச்சி தரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தாராளமாக வந்துங்க மார்க்கெட் ரேட்டை விட வந்துங்க ஒரு 50,000 ரூபா கம்மியாக தான் சொல்கிறாங்க. சைட்டில் நிறைய DTC approval வாங்கிட்டாங்க. நாமளும் வேணுனாலும் தாராளமாக DTC approval வாங்கிக்கலாம். இதே மாதிரி நிறைய இடங்கள் வந்துங்க இந்த ஏரியாவில் வந்து சேல்ஸுக்கு இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.